Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஆங்கில புத்தாண்டு தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், என்ன நிறம் பயன்படுத்தலாம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி மற்ற ராசிகளுக்கான பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. Also wish you a happy new year friends. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க, டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 12ஆம் இடத்தில் ராகு மற்றும் சந்திரனும், 11ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். மேலும் 9ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 8ஆம் இடத்தில் புதன் பகவான் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு வேற லெவல் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான சூழ்நிலைகள் இப்போது உங்களுக்கு அமையப்பெறுங்க. அதற்காக நீங்கள் தேவையான வழிகாட்டுதல் வழிமுறைகளை நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த தினம் இன்றைய தினங்க. சில பிளான்களை எக்ஸிக்யூட்டிவ் இன்றைய தினம் உங்களால் செய்ய முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான கலோரி நிறைந்த உணவுகளை சாப்பிடாமல் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. உடற்பயிற்சி செய்து உடம்பை ஃபிட்டாக வைத்திருப்பதில் இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. மேலும் உங்களுடைய சேவிங்ஸ் குறித்த சில சிறப்பான திறன்கள் மற்றும் நுணுக்கங்களை இன்றைய தினம் நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இதை கற்றுக்கிறது மூலமாக உங்கள் பணத்தை நீங்கள் நிறைய பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. எனவே சேமிப்பு தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு அதிக ஆர்வம் செலுத்துங்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கு மொத்தமாக வளம் சேர்க்கக்கூடிய வகையில் சில ப்ராஜெக்ட் ஐடியாஸ் உங்ககிட்ட இருந்தால் அதை நீங்கள் செயல்படுத்துவதற்கு கண்டிப்பாக அதை தேர்வு செய்வதற்கு உகந்த தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையானது மிக மிக தெய்வீகமாக அமையுங்க. இன்றைய தினம் பக்தியை போல தூய்மையாக உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. மற்ற நாட்களைப் போலவே இன்றைய தினமும் சில திட்டங்கள் வந்து நீங்கள் செயல்படுத்த முடியாத நிலையிலேயே இருக்கலாம். ஆனால் பெரிய பெரிய திட்டங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக செயல்படுத்த திட்டமிட்டு செயலாற்றுங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒத்து போறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்துகள் மற்றும் சங்கடங்கள், மனஸ்தாபம் இதெல்லாம் இருந்ததுன்னா அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அதெல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சங்கடங்கள்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒற்றுமை உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படுதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான திருப்தியான சூழ்நிலை ஏற்படுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த சில பதவி உயர்வுகள் ரொம்ப நாளாக இது கிடைக்கும் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி சில ப்ரொமோஷன்ஸ் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான நல்ல செய்திகள் மற்றும் அறிகுறிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். அனைவரையும் நீங்கள் மதிக்கக்கூடிய விதத்தை பார்த்து மற்றவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. எனவே இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைவருடைய பார்வையிலும் மிக மிக சிறப்பாக ஒரு ஹீரோவாக தெரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் இன்றைய தினம் உங்களது இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்புகள் ஏதாவது உங்களது காரியங்களில் அல்லது உங்களது ஐடியாக்கள்ல இருந்து வந்திருந்தா அந்த எதிர்ப்புகள்லாம் இப்பொழுது குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல உங்களை எதிர்த்துட்டு இருந்த எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அல்லது தொலைந்து போகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது எதிர்ப்புகள் இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதிகமான கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதிற்கு புதிய நம்பிக்கை உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களின் ஆலோசனைகள் மூலமாக ஏற்படுங்க. எனவே தேவையான ஆலோசனைகளை கேட்டு இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய தன்னம்பிக்கையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்வதன் மூலமாக மன திருப்தியும் ஒரு மன நிம்மதியும் ஏற்படுங்க. நெருக்கடியில் இல்லாத ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்க கூட இருக்கிறவங்களை நீங்க அனுசரித்து போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பொறுப்புகளை நீங்க வந்து மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இன்றைய தினம் வேலைகள் எளிதாக்க உங்க கையில தான் இருக்கு. நீங்க அனுசரித்து போறது மூலமாக உங்களது வேலைகள் எளிதாக மாற முடியுங்க. உங்களது வேலைகளை நீங்கள் பிரித்து கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். மேலும் சில பணிகளில் நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வகையில் சில சில காரியங்கள் இழுபறியாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதனால நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லை. உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்கள். கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.